வணக்கம். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போவது குஞ்சனூர் சனீஸ்வரன் கோவில். இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்தில் தேனி மாவட்டத்தில் உள்ள குஞ்சனூரில் அமைந்துள்ள ஒரு இந்து கோவில் ஆகும். இந்து மதபாடு வழிபாட்டு தலங்களில் அமைக்கப்பட்டிருக்கும் நவகிரகங்களில் ஒன்றாகவும் சில வழிபாட்டு தலங்களை துணை கோவிலாகவும் கொண்டு எழுந்தருளியிருக்கும் சனீஸ்வர பகவான் தமிழகத்தில் தனக்கென்று தனி கோவில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் ஒரே இடம் குஞ்சனூர். தேனி மாவட்டம் கம்பம் பள்ளத்தாக்கு பகுதியில் சுரபி நதி என புராணங்களில் போற்றப்படும் பெருமைக்குரிய சுருளி ஆற்றின் கிளையாக இருக்கும் முதன்மை வாய்க்காலின் மேற்கு கரையில் இந்த குஞ்சனூர் சனீஸ்வர பகவான் கோவிலில் அமைந்துள்ளது. சனி தேசம் உடையவர்கள் இந்த கோவிலுக்கு வந்து மனமுருக வேண்டிக் கொண்டால் அவர்களுக்கு வரும் சோதனைகள் நீங்கி வாழ்க்கையில் வளம் பெற முடியும். புதிய தொழில் வளர்ச்சியடையவும், வணிகம் பெருகவும், குடும்பத்தினர் நலமுடன் வாழவும் இவரது துணை வேண்டும் என்று தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் இருந்தும் பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வந்து வணங்கிச் செல்கின்றனர். சுயம்புவாக இருக்கும் இந்த சனீஸ்வர பகவான் கோவிலில் விடந்தை மரம் தலமரமாகவும், கருங்குவளை மலர் தல மலராகவும், வன்னி இலை தல இலையாகவும் உள்ளது. சனீஸ்வர பகவானுக்கு காகம் வாகனமாகவும் எள் தானியமாகவும் இருக்கின்றது. இதனால் இங்கு வரும் பக்தர்கள் எள் விளக்கு போட்டு வணங்குவதுடன் காகத்திற்கு அன்னமிட்டும் வழிபடுகின்றனர். அருவி வடிவமான லிங்கம் சுயம்புவாக வளர்ந்து கொண்டே இருப்பதனால் மஞ்ச காப்பு கட்டிய நிலையில் அது கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது என்று கூறப்படும் இந்த தலம் சனீஸ்வர பகவானுக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடித்து நீங்கிய வரலாற்று தலம் என்றும் கூறப்படுகிறது. இக்கோவிலில் துணை தெய்வங்களாக அருள்மிகு சோனை கருப்பண்ண சுவாமிகளும் அருள்மிகு லாட சன்னியாசி ஆகியோர் இருக்கின்றனர். குஞ்சனூர் சனீஸ்வர பகவான் கோவிலில் ஆடி திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கி சனிக்கிழமைகளில் விழா நடக்கும். சிறப்பு பூஜை, திருக்கல்யாணம், மூன்றாவது சனிவாரம் ஆடி பெரு திருவிழா கொண்டாடப்படும். சிறப்பு பூஜை, சுவாமி புறப்பாடு, லாட சித்தர் பீடத்தில் பூஜை, முளைப்பாரி, கரகம் கலக்குதல், மஞ்சள் நீராட்டம், சோனை கருப்பண்ண சுவாமிக்கு பொங்கல் வைத்தல், கொடியிறக்கி பகவானுக்கு சிறப்பு பூஜை ஆகியவை நடைபெறும்.